துலாம் ராசிக்காரர்கள்ட்ட பெரிய ப்ராப்ளமே என்னன்னா, நான் சும்மா இருந்தால் கூட என்ன தப்பு சொல்கிறாங்க, நானாக ஒன்றுமே பண்ணுறதில்ல குருஜி, ஆனால் அவங்களா வந்து எனக்கு ஒரு பேர் வச்சு நீ தான் அதுக்கெல்லாம் காரணங்கிறாங்க, மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, ஏன் இப்படி என் மேலே பழி சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு எனக்கு தெரில போன்றவைகள்லாம் எப்போ ஏற்படுகிறது? இந்த சனி பகவானுடைய வக்கரத்தினால் ஏற்படுகிறது. ஆறாம் இடம் என்பது கொசிப்ஸ்னு பேர். கொசிப்ஸ்னால் என்ன? அவதூறு, நம்ம பற்றி கிசு கிசு, இதெல்லாம் கவிதையில் வர்ற மாதிரி தான். உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகளை இறுக்கி மூடிடு, அந்த மாதிரி தான் உங்கள் கண்டிஷன். ஆறாம் இடத்துல குரு அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தவுடன் இப்போதான் நிவர்த்தி அடைஞ்சிருக்கார் நவம்பர் 28ஆம் தேதி. அடுத்த 30 நாட்கள் உருப்படியாக போகும். ஏற்கனவே வக்கரமாக, அதாவது ஆறாம் இடத்துல மறைந்த சனி வக்கரமாகும் பொழுது இன்னும் அதிகபட்ச கிசுகிசுக்களை, எதிர்மறை விமர்சனங்களை கொடுத்து கொண்டிருந்தார். இனிமே அந்த மாதிரிலாம் நடக்காது. 6லேருந்து 6, 7, 8 பார்க்குறார். எப்பயுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு பலன். இந்த சனி தான் சிறப்பு பலனை கொடுத்துட்டு இருந்தார். ஏன் தெரியுமா? இவர் தான் உங்களுக்கு யோகாதிபதி, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவரே சனி பகவான் தான். என்ன சார் சொல்றீங்க? துலாம் ராசிக்காரருக்கு மட்டும் அவர் உங்களுடைய படா தோஸ்த், உங்களோட ஃப்ரெண்டுங்க அவரு. காரணம் என்னன்னா 4 5 கூடியவர், 4 5 கூடியவராக 5 கூடிய யோகாதிபதியாக இருக்கிறார். யோகாதிபதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். அடைந்தவர் 6 7 8 பார்க்கிறார். அடைந்தவர் 6லேருந்து 17ஆம் பார்வையாக 12ஐ பார்க்கிறார். பிறகு 3ஐ பார்க்கிறார். 3 6 8 12ஓடு அவருக்கு ஒரு தொடர்பு வருகிறது. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம், விபரீத ராஜயோகம் சனி பகவான் தரார்.